நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ முடிந்த பிறகு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். TRBயிலேருந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதுதான் மிக முக்கியமான செய்தி. செய்தியை படிக்கிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 2020-21ஆம் கல்வியாண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. நாள் 9/9/2021 முதல் வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக 18/9/2021 முதல் பெறப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அரசாணை எண் 82 நாள் 16/8/2021 படி தமிழ் வழி பயின்றோருக்கான சான்றிதழ் PSTM சார்ந்து மென்பொருளில் மாற்றம் செய்ய வேண்டியுள்ளதாலும், மேலும் பல்வேறு விண்ணப்பதாரர்களின் வேண்டுகோளுக்கிணங்க முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 17/10/2021 31/10/2021 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது, சரிங்களா? நிச்சயம் மற்றவர்களுக்கும் பகிர்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.